சாமி சரணம். சாமி சரணம். சாமியப்பா.
ஐயப்பா.
சரணமப்பா.
ஐயப்பா.
சாமி திந்தகத்தோம் தோ.
ஐயப்பா திந்தகத்தோம் தோ.
சாமி திந்தகத்தோம் தோ. சாமியப்பா.
ஐயப்பா.
சரணமப்பா.
ஐயப்பா.
சரணமப்பா.
ஐயப்பா.
என் குருநாதா.
ஐயப்பா.
ஏத்தி விடப்பா.
ஐயப்பா.
சாமியே.
ஐயப்போ.
சாமியே.
ஐயப்போ.
சாமியே.
ஐயப்போ.
சாமியே.
ஐயப்போ.
சாமியப்பா.
ஐயப்பா.
சாமியே. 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 சாமியே.
சாமியே.
அரிசி கொடுக்க சொல்லி நான் வாங்குறேன்.
கன்னிமூல கணபதி பகவானே, சக்தி வடிவேலனே, சக்தி வடிவேலன் சகோதரனே, மாளிகைப்புறத்து மஞ்ச மாதாவே, பாபா சுவாமியே, கருப்பண்ண சுவாமியே, பெரிய கருத்த சுவாமியே, சிறிய கருத்த சுவாமியே, துர்கா பகவதியாரே, அச்சன்கோவில் அரசே, அன்னதான பிரபுவே, அச்சம் தவிர்ப்பவனே, அம்பலத்தரசனே, அபயம் தயானே, அகந்தை அழிப்பவனே, அஷ்டம சித்த நாயனே, ஆண்டினோரை ஆதரிக்கும் தெய்வமே, ஆரியங்காவு ஐயாவே, ஆனந்த ஜோதியே, ஆத்ம விஸ்வரூபனே, ஆனை முக தம்பியே, இருமுடி பிரியனே, இருமுடி பிரியனே, இன்னல்களை தீர்ப்பவனே, இது போடுங்க, இன்னல்களை தீர்ப்பவனே, ஈடில்லா தெய்வமே, உமையும் பாலகனே, ஊமைக்கு அருள் புரிபவனே, ஊழ்வினை அகற்றுவனே, ஊக்கம் அளிப்பவனே, எங்கும் நிறைந்தவனே, எண்ணில்லா ரூபனே, எண்ணில்லா ரூபனே, என் குல தெய்வமே, என் குருநாதனே, எரிமேலி வாழும் சாஸ்தாவே, எரிமேலி சாஸ்தாவே, எங்கும் நிறைந்தவனே, எங்கும் நிறைந்தவனே, எல்லோருக்கும் அருள் புரிபவனே, எல்லோருக்கும் அருள் புரிபவனே, ஏகாந்த வாசியே, ஏழைக்கு அருள் புரிபவன் ஈசனே, ஐந்து மலை வாசனே, ஐந்து மலை வாசனே, உப்பில்லா மாணிக்கமே, உப்பில்லா மாணிக்கமே, ஐயங்களை தீர்ப்பவனே, ஐயங்களை தீர்ப்பவனே, கலியுக வரதனே, கலியுக வரதனே, கண்கண்ட தெய்வமே, கண்கண்ட தெய்வமே, கருணை சமுத்திரமே, கருணையின் சமுத்திரமே, கற்பூர ஜோதியே, கற்பூர ஜோதியே, சபரிகிரி வாசனே, சபரிகிரி வாசனே, சபரிகிரி வாசனே, சரணகோச பிரியனே, சரணகோச பிரியனே, சரணகோச பிரியனே, சபரிக்கு அருள் புரிந்தவனே, சபரிக்கு அருள் புரிந்தவனே, சபரிக்கு அருள் புரிந்தவனே, சங்கடங்கள் தீர்ப்பவனே, சங்கடங்கள் தீர்ப்பவனே, சண்முக சகோதரனே, சண்முக சகோதரனே, தன்வந்திரி மூர்த்தியே, தன்வந்திரி மூர்த்தியே, நந்தன பிரியனே, நந்தன பிரியனே, பந்தள ராஜகுமாரனே, பந்தள ராஜகுமாரனே, பந்தள ராஜகுமாரனே, பம்பா பாலகனே, பம்பா பாலகனே, பரமசிவன் புத்திரனே, பரமசிவ புத்திரனே, பரமசிவ புத்திரனே, மணிகண்ட பொருளே, மகர ஜோதியே, மகர ஜோதியே, மகர ஜோதியே, குளத்து பிள்ளை பாலகனே, குளத்து பிள்ளை பாலகனே, குளத்து பிள்ளை பாலகனே, குருவாயூர் மகனே, குருவாயூர் மகனே, குருவாயூர் மகனே, ஜாதி மத பேதமில்லா ஐயனே, ஜாதி மத பேதமில்லா ஐயனே, இல்லங்கள் செழிப்பவனே, செழிக்க செய்பவனே, சிவசக்தி ஐக்கிய ரூபனே, தேவாதி தேவனே, தேவாதி தேவனே, நாராயண மைந்தனே, நாராயண மைந்தனே, அன்புலி வாகனனே, அன்புலி வாகனனே, அன்புலி வாகனனே, மோகினி சுதனே, மோகினி சுதனே, மோகன ரூபனே, மோகன ரூபனே, மோகன ரூபனே.
சாமி கும்பிடு. ஐயா இங்க கொடுங்க ஐயா இங்க ஐயா சாமி சாமி இந்தாங்க சாமி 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 இந்தாங்க சாமி சாமி இந்தாங்க சாமி இந்தாங்க சாமி இந்தாங்க. போல.
சரணமையப்பா.
சுவாமியே,
சரணமையப்பா.
சுவாமியே, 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 சுவாமியே.
சரணமையப்பா. சரணமையப்பா. சரணமையப்பா.
அடிக்கிற ஒரு கட்டி கூட்டு போயிரு.
இங்க வா, இங்கிட்டு ஓரமா வந்து.
சுவாமியே, சுவாமியே, சுவாமியே.
இங்கிட்டு வா சாமி. இங்க வா, இங்கிட்டு வா.
பகவானே, பகவானே, ஜோதியே, ஜோதியே, ஹரிஹர சுதனே, ஹரிஹர சுதனே, பிரபுவே, பிரபுவே, ஆறுமுக சோதரனே.